Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் அபி. அத்தியாயம் 125. வெற்றியை தேடிக்கொண்டிருந்த சஞ்சனா அவனுக்கு கால் செய்தபடி வந்து கொண்டிருக்கும்போது அவளை வழிமறைத்த 4 இளைஞர்கள் போதையில் அவளிடம் தகராறு செய்து கொண்டிருந்தார்கள். அசிஸ்டன்ட் டைரக்டர்களுடன் பார்ட்டிக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்ஸ்களை செய்து கொண்டிருந்த வெற்றி சஞ்சனாவின் நம்பரிலிருந்து தனக்கு கால் வந்ததால், இந்த நேரத்தில் இவங்க எதுக்கு நமக்கு கால் பண்ணுறாங்க என்று யோசித்தபடி அதை அட்டன் செய்து ஹலோ என்றான். மறுமுனையில் கேட்ட சஞ்சனாவின் குரல் அவனது சகஜ மனநிலையை சிதைத்து விட்டது. அவளை சுற்றி வளைத்து அந்த 4 இளைஞர்களும் அவளது கையை பிடித்து இழுத்து அருகிலிருந்த ரூமுக்குள் அவளை தள்ளி தங்களது வேலையை தொடங்க துடித்து கொண்டிருந்தார்கள். சிறிதளவு போதையில் இருந்தாலும் தன்னை தற்காத்து கொள்ளும் அளவிற்கு சுயநினைவுடன் இருந்த சஞ்சனா, ப்ளீஸ் ஹெல்ப் மீ, யாராவது வாங்க, இவங்க என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பார்க்குறாங்க, யாராவது வாங்க, ஹெல்ப் ஹெல்ப் மீ, டே விடுங்கடா என்ன என்று அழுது கதறினாள். என்னடி ஓவரா கத்துற, நீ கூப்பிட்டா உடனே யாராவது வந்து உன்னை காப்பாத்திடுவாங்களா? இன்னைக்கு எங்க கிட்ட இருந்து உன்னை யாரு காப்பாத்துறாங்கன்னு நானும் பார்க்குறேன் என்று சஞ்சனாவின் கன்னத்தில் பலார் என்று அறைந்து விட்டு சொன்ன ஒருவன் தன் நண்பனின் கையில் இருந்த மது பாட்டிலை பிடுங்கி அவளை பேசவிடாமல் செய்வதற்காக வலுக்கட்டாயமாக அவளது வாயில் ஆல்கஹாலை ஊற்றினான். டே ஒழுங்கு மரியாதையா விடுங்க, என்னை விடுங்க, நான் குடிக்க மாட்டேன், என்னை விடுங்க விடுங்கடா என்று சஞ்சனா அப்போதும் கத்தியபடி அவர்களது பிடியிலிருந்து நழுவ திமிரினாள். ஆனாலும் வலுக்கட்டாயமாக அவளை அவர்கள் குடிக்க வைத்து அவளுக்கு போதையேற்ற முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். நடக்கும் அனைத்தையும் மொபைல் போன் வழியாக அரைகுறையாக கேட்டுக்கொண்டிருந்த வெற்றிக்கு சஞ்சனா ஆபத்தில் இருப்பது நன்றாக புரிந்தது. அதை அவனது மூளை உணர்ந்த கணம் அவள் இப்போது எங்கே இருக்கிறாள் என்று தெரியவில்லை என்றாலும் கூட அவனது கால்கள் அவளை தேடி வேகமாக ஓடத் தொடங்கியது. இதற்கிடையில் அந்த இளைஞர்கள் வலுக்கட்டாயமாக ஒரு பாட்டில் மதுவை சஞ்சனாவின் வாயில் சரித்து அவளை பிடித்து அருகிலிருந்த ரூமுக்கு இழுத்து செல்லத் தொடங்கினார்கள். தான் மட்டும் அவர்கள் கையில் சிக்கி அந்த அறைக்குள் சென்று மாட்டிக்கொண்டால் தனது நிலை என்னவாகும் என்று அந்த போதையிலும் கூட யோசித்த சஞ்சனா தான் இங்கே இருப்பதை எப்படியாவது மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவள் காலில் அணிந்திருந்த ஹீல் ஸ்லிப்பரை திசைக்கு ஒன்றாக உதைத்து தள்ளினாள்.
அடுத்து என்ன செய்யலாம் என்று அவள் யோசிப்பதற்கு முன்பாக அவளை இழுத்து கொண்டு அவர்கள் நால்வரும் அந்த ரூமுக்குள் நுழைந்து டோரை லாக் செய்து கொண்டார்கள். அந்த ரூம் சவுண்ட் ப்ரூஃப் என்பதால் அதற்கு மேல் அவள் கத்தி கதறியும் கூட வெளியில் துளியும் கேட்கவில்லை. சஞ்சனாவை தேடி அங்கும் இங்கும் ஓடித்திருந்த வெற்றி, ஐயோ கடவுளே, அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, விஜய் சாரை வேற ஆளை காணோம், அவர் வைக்கிற பார்ட்டில அவர் தங்கச்சிக்கிட்டே இப்படியெல்லாம் பண்றதுக்கு எவனுக்கு தைரியம் வந்துச்சு, எதுவும் தப்பா நடக்கிறதுக்குள்ள முதல்ல அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு பார்க்கணும் என்று புலம்பினான். அவன் சஞ்சனாவை தேடி ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீரென்று அவன் காலில் ஏதோ ஒன்று தட்டுப்பட்டு தடுக்கி கீழே விழப்போனான். அவன் சுவரை பிடித்து ஒரு வழியாக தன்னைத்தானே சமாதானப்படுத்தி நேராக நிற்கும்போது கீழே கிடந்த சஞ்சனாவின் ஒரு ஸ்லிப்பர் அவன் கவனத்தை ஈர்த்தது. உடனே அதை உற்று பார்த்த வெற்றி, இத சஞ்சனா போட்டு பார்த்த மாதிரி இருக்கே என்று யோசித்தபடி சஞ்சனா என்று அவளை அழைத்தவாறே சுற்றி முற்றி பார்த்தான். அங்கே லேடிஸ் வாஷ்ரூம் செல்லும் வழி என்று எழுதி ஒரு நோட்டீஸ் போர்டு வைக்கப்பட்டிருந்ததால் சஞ்சனா இந்த பக்கம் கூட போயிருக்க சான்ஸ் இருக்கு, எதுவும் தப்பா நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது அங்கே எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும் என்று நினைத்து பதட்டப்பட்ட வெற்றி அந்த பக்கமாக சுற்றியுள்ள அனைத்தையும் ஆராய்ந்தபடி சென்றான். இப்போது தரையில் விழுந்து கிடந்த சஞ்சனாவின் ஹேண்ட்பேக், மொபைல் போன் மற்றும் அவளுடைய இன்னொரு ஸ்லிப்பர் என அனைத்தையும் பார்த்த பிறகு கண்டிப்பாக இங்கே ஏதோ ஒரு அறையில்தான் அவள் இருக்க வேண்டும் என்று நினைத்த வெற்றி தாமதிக்காமல் அருகில் இருந்த அனைத்து அறைகளையும் சென்று ஒவ்வொன்றாக திறந்து பார்த்தான். அங்கே மொத்தம் 5 ரூம்கள் இருந்தது. அதில் அவன் நன்றாக திறந்து பார்க்க அனைத்திலும் உள்ளே ஆட்கள் யாரும் இல்லாததால் திறந்து கொண்டது. ஆனால் ஐந்தாவதாக இருந்த ரூம் அவன் திறக்க முயற்சி செய்யும் போது அது மட்டும் திறக்கவில்லை. அதனால் ஒருவேளை சஞ்சனாவை அவங்க இந்த ரூமுக்குள்ள தான் கூட்டிட்டு போயிருப்பாங்களா என்று யோசித்த வெற்றி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நடப்பது நடக்கட்டும் என்று நினைத்து அந்த அறையின் கதவை பலமாக தட்டினான். ஆனால் அவன் எத்தனை முறை தட்டியும் அந்த கதவு திறக்கப்படவில்லை. உடனே காலிங் பெல் அடித்தான். அப்போதும் யாரும் அதை திறக்கவில்லை. அதிலேயே ஏதோ ஒன்று தவறாக இருக்கிறது என்று உறுதியாக நம்பிய வெற்றி வேகமாக அந்த கதவை பலம் கொண்டு 2-3 முறை எட்டி உதைத்தான். அந்த காஸ்ட்லியான பிரீமியம் கதவு அவனுக்கு ஈடு கொடுத்து ஸ்ட்ராங்காக அப்படியே நின்றது. நேரம் செல்ல செல்ல சஞ்சனாவின் அழுகுரல் தனது காதுகளில் மீண்டும் மீண்டும் கேட்பதைப் போலவே உணர்ந்த வெற்றி எப்படியாவது அவளை காப்பாற்ற வேண்டும் என்று வெறி பிடித்தவனைப் போல தனது மொத்த உடலையும் பயன்படுத்தி தொடர்ந்து வேகமாக அதில் மோதி அந்த கதவை தள்ளி திறக்க பார்த்தான். 2 நிமிடத்திற்கு பிறகு அவனது தொடர் முயற்சியின் காரணமாக ஒரு வழியாக அந்த கதவு திறந்து கொண்டது. அவன் உள்ளே சென்று பார்க்கும்போது முழுவதாக போதையிலிருந்த சஞ்சனாவை தூக்கி பெட்டில் போட்டு இருவர் அவளது கை கால்களை பிடித்து கொண்டிருக்க மற்ற இரண்டு இளைஞர்களும் நடப்பதை தங்களது மொபைல் போனில் ரெக்கார்ட் செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது போதை தலைக்கு ஏறிய நிலையில் இருந்த சஞ்சனா அவர்களை எதிர்த்து கூட தன்னால் எதுவும் செய்ய முடியாமல் வெறுமனே மெல்லிய குரலில், என்னை விடுங்கடா, என்னை விடுங்க ப்ளீஸ், எங்க அண்ணாவுக்கு தெரிஞ்சா நீங்க அவ்வளோதான், என்னை ஒழுங்கா விட்டுருங்க என்று முணங்கிக் கொண்டிருந்தாள். அவளை இப்படி ஒரு நிலையில் பார்க்கக்கூடும் என்று துளியும் எதிர்பார்த்திருக்காத வெற்றி, அவளை விடுங்கடா என்று தனது அடி தொண்டையிலிருந்து கத்தினான். அவனது சத்தம் கேட்ட பிறகுதான் அங்கே புதிதாக ஒருவன் வந்திருப்பதையே அவர்கள் கவனித்தார்கள். டே யாரா நீ? க்ளோஸ் பண்ணியிருக்கிற ரூமுக்குள்ள எப்படி வந்த? ஒழுங்கா வெளியே போயிடு, நான் யாருன்னு தெரியுமா உனக்கு என்றபடி தனது மொபைல் போனில் நடந்ததை ரெக்கார்ட் செய்து கொண்டிருந்த இளைஞன் வெற்றியை நோக்கி சென்றான். வந்த ஆத்திரத்தில் எட்டி அவனது நெஞ்சில் ஒரு உதைவிட்ட வெற்றி, இன்னைக்கு நான் தாண்டா உனக்கு யமன் என்று கண்கள் சிவக்க ஆத்திரம் பொங்க சொன்னான். ஆட்டை வெட்ட காத்திருக்கும் அருவாள் போல கூர்மையான கண்களுடன் வெற்றி அவர்கள் அனைவரையும் பார்க்க, எங்கேயோ இருந்து வந்த ஒருவன் தங்களது நண்பனையே அடித்து சாய்த்து விட்டான் என்பதால் சஞ்சனாவை விட்டுவிட்டு இப்போது அவர்கள் வெற்றியை சூழ்ந்து கொண்டார்கள். கட்டிலில் லேசாக ஆடைகள் கலைந்து போதையில் உளறியபடி படுத்திருந்த சஞ்சனாவை ஒரு பார்வை பார்த்தான் வெற்றி. அவளை அப்படி பார்க்க அவனுக்கு கஷ்டமாக இருந்தாலும் தான் தாமதமாக வந்துவிடவில்லை, இன்னும் அவளை அவர்கள் எதுவும் செய்திருக்கவில்லை என்று நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஒரு பொண்ணு மேல கைய வைக்கிறதுக்கு எப்படி இவனுங்களுக்கெல்லாம் தைரியம் வருது? இன்னைக்கு இவனுங்க யாரையும் உயிரோடவே விடக்கூடாது என்று நினைத்து தன்னை சுற்றி நின்றவர்களை கொலை வெறியுடன் பார்த்தான். ஒருவன் அவனை அடிப்பதற்காக கையை நீட்ட அவன் கையை பிடித்து வளைத்து முறுக்கிய வெற்றி அவனது மெயின் பாயிண்டிலேயே 2 முறை உதைத்தான். அதில் அவனது வலி தாங்க முடியாமல் அம்மா என்று அலற, இன்னொருவன் வெற்றியை பின்னே இருந்து மடக்கி பிடிக்க முயற்சி செய்தான். அவனையும் இழுத்து தன் முன்னே கொண்டு வந்த வெற்றி சரம் மாறியாக தன் கை வலிக்கும் வரை அவன் கன்னத்தில் அறைந்தான். அதைத் தொடர்ந்து மாறி மாறி அனைவரும் அவனுடன் சண்டைக்கு வர தனது ஒரு கையில் அடிபட்டு இருந்தாலும் கூட மற்றொரு கையை வைத்து சுலபமாக அவர்களை அடித்து வெளுத்தான் வெற்றி. அவர்களும் இப்போது போதையில் இருந்ததால் அவன் ஒருவனால் அவர்கள் நால்வரை எளிதாக சமாளிக்க முடிந்தது. அவனிடம் அடி வாங்கிய பிறகு கண்டிப்பாக தங்களால் அவனுடன் சண்டையிட்டு ஜெயிக்க முடியாது என்று புரிந்து கொண்ட அந்த இளைஞர்கள் நால்வரும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்று நினைத்து அவசரமாக வெளியே ஓடினார்கள்.
அப்போதும் அவர்களை பாதியில் விட மனம் வராததால் வெற்றி அவர்களை துரத்தி செல்ல அவன் தங்களை பின்தொடர்ந்து வெளியில் வரக்கூடாது என்று நினைத்து பயந்த ஒருவன் வெளியே செல்லும்போது அந்த ரூம்பின் கதவை வெளியிலிருந்து லாக் செய்து விட்டான். அதனால் வெற்றியால் வெளியே செல்ல முடியாமல் போய்விட்டது. அதில் மேலும் எரிச்சல் அடைந்த வெற்றி, ச்ச, இவனுங்கள சும்மாவே விடக்கூடாது, இவளை என்ன பண்ணாங்கன்னு தெரில, இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ஏதோ போதையில் இருக்கிற மாதிரி தெரியுறா, முதல்ல விஜய் சாருக்கு கால் பண்ணி அவரை இங்கே வர சொல்லி இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொல்லணும் என்று நினைத்தபடி சஞ்சனாவின் அருகில் சென்றான். காதல் மலரும்.